நம்ம மேல ஆண்டவர் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதாவது உங்களை என்னையும் பார்த்துட்டு ஆண்டவர் சொல்றாரு, இவர்களை, இந்த மகனை, இந்த மகளை அவங்க எனக்கு சொந்தம், எனக்கென்று அவளை ஏற்படுத்தி கொண்டேன். எதுக்கு நான் என் துதியை அவர்கள் சொல்லி வருவார்கள், என்னை மகிமைப்படுத்துவாங்க, என் துதியை மற்றவர்களுக்கு சொல்லுவாங்க, என்னை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பாங்கன்னு சொல்லி. நம்ம மேல ஆண்டவருக்கு எவ்வளவு நம்பிக்கை பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவருடைய மகத்துவத்தை சொல்லுவதற்கும் அவரை துதித்து மகிழுவதற்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவரை துதிக்கும் போது அவருடைய உள்ள மகிழ்ச்சி அடையும். அவரை குறித்து மற்றவரிடத்துல சொல்லும் போது அவர் இன்னும் சந்தோஷப்படுவார். நான் வந்து மேடையில சாட்சி சொல்லி நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, நிறைய ஊழிய பாதையில பல ஆயிரம் நேரம் என்னுடைய சாட்சிகளை உலகெல்லாம் சொல்லி இருக்கிறேன். அது மாத்திரம் இல்ல, தனிப்பட்ட முறையில ஆயிரக்கணக்கான பேருக்கு சொல்லுகிற ஸ்லாக்கியத்தை கர்த்தர் தந்தார். என் ஆண்டவர் என்னை நம்புகிறார்ல, என் துதியை என் மகன் சொல்லுவான், என் மகிமையை மற்றவர்களுக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி. அப்ப நான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரை உம்மை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தாரும். ஒவ்வொரு முறை அப்படி ஜெபம் செய்வேன். ஒரு சமயம் ஒரு விமானத்திலே நான் பிரயாணப்படுகிற சூழ்நிலை வந்தது. அதுல பிரயாணப்படும் போது என்னுடைய பக்கத்து சீட்டுல டிவியிலே பிரபலமான ஒரு சகோதரி வந்து அமர்ந்தார்கள். அவங்கள பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு அவங்க மீடியாவில் ரொம்ப பிரபலமானவர்கள். அவங்க பக்கத்துல உட்கார்ந்து சிரிச்சு ஒரு சோத்திரம் சொன்னாங்க, ஒரு குட் மார்னிங் சொன்னாங்க. நானும் சொல்லி கொண்டேன். நான் மனதில் ஜெபித்த, இவங்களுக்கு நான் உண்மை பற்றி சொல்லணும் ஆண்டவரே, உம்முடைய அன்பை உம்முடைய மகத்துவத்தை அவங்களுக்கு சொல்லணும், எனக்கு ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி தாருங்கன்னு சொல்லி. சும்மா டக்குன்னு பேசிட முடியாதுல்ல. அப்போ விமான பிரயாணம் போய் கொண்டிருந்தோம். உணவு கொடுத்தார்கள், எல்லாருக்கும் வந்து உணவு கொடுத்தார்கள். அப்படி கொடுக்கும்போது நான் வந்து சொல்லிட்டு எனக்கு வேண்டாம்னு சொல்லி தண்ணி மாத்திரம் வாங்கி குடித்து கொண்டேன். அவங்க கேட்டாங்க, ஏன் நீங்க சாப்பிடல அப்படின்னு சொல்லி. அது என்னுடைய உபவாச நாள். நான் வாரந்தோறும் உபவாசிக்கிற குறிப்பிட்ட நாள் எங்க போனாலும் அந்த உபவாசத்தை கூடுமான வரைக்கும் நான் கடைப்பிடிப்பேன். அந்த நேரம் ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பேன். அப்போ ஒரு புஸ்தகத்தை வாசித்து கொண்டு மனதில் ஜெபித்து கொண்டிருந்தேன். கேட்ட உடனே எனக்கு வந்து ஃபாஸ்டிங் டே, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவேன். எதுக்கு ஜெபம் பண்ணுவீங்கன்னு அப்படி கேட்டாங்க. அப்ப மெதுவா நான் தேசத்துக்காக ஜெபிக்கலாம் சொல்லிட்டு, அப்ப மெதுவா நீங்க யாரு என்ன செய்றீங்கன்னு கேட்ட போது ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்தார். அப்ப நான் சொன்னேன், நான் ஒரு இந்து குடும்பத்துல பிறந்து ரொம்ப பக்தியா இருந்தேன். ஆனா இயேசு என்னை எப்படி சந்தித்தார், என் மரண படுக்கையில என்னை தேடி வந்து எப்படி குணமாக்கி நான் உயிரோடு இருப்பது இயேசுவால தான் சொன்னார். ரொம்ப கவனமா கேட்டாங்க.
ஒவ்வொரு காரியத்தை கவனமா கேட்டு, it's miracle, ஒரு அற்புதம், ஆண்டவரே இப்படி சிலரை நேரடியா சந்தித்து இடைப்படுகிறான்னு சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்ப இயேசுடைய அன்பும் அவருடைய வல்லமையும் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. பாருங்க, நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு நம்ம சொல்லணும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா நீங்க அவருடைய ஜனம். இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், என் மகிமையை என்னை என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள் ஆண்டவர் சொல்றார்ல. அப்போ நீங்க அதுக்காக வாஞ்சிக்கணும். ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மையில ஒரு சின்ன காரியத்தை ரெண்டு நிமிஷத்துல சொல்லிட முடியும். அப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசு எனக்கு என்ன செய்தார் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லி அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரியப்படுத்தணும்னா ஆண்டவர் நம்மை குறித்த மகிழ்ச்சி அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க கூட இன்றைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு இயேசு உங்களுக்கு செய்த நன்மை சொல்லுவீங்களா? உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார்ல, உங்க மேல உள்ள அன்பை வெளிப்படுத்தினார்ல, அதை சொல்லுங்க. இது மாதிரி இயேசு எனக்கு செய்தார், உங்களுக்கு செய்வார், உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க. எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? எத்தனையோ மக்கள், கிறிஸ்தவர் அல்லாத மக்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் சொல்லும் அவ்வளோ சந்தோஷமா எனக்காகவும் பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்கன்னு அன்பா கேட்பாங்க. யாரும் கோபப்பட்டதில்லை, எரிச்சல் பட்டதில்லை, இதெல்லாம் சும்மா பேசாதங்கன்னு சொன்னது கிடையாது. நம்ம மகிழ்ச்சியா ஏற்றுக்கொண்டு தங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டார்கள். அதனால இயேசுவை நீங்க மகிமைப்படுத்துங்க சொல்லுங்க. அதுக்குதான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், அற்புதம் செய்கிறார். சரியா? ஆண்டவரே, என்னை நம்பி என்னை தெரிந்தெடுத்து என்னை ஆசீர்வதித்து வர்றீங்க, உம்முடைய துதியை நான் சொல்லி வரணும்னு விரும்புறீங்க. நான் இனி வெட்கப்படக்கூடாது. உம்மை குறித்து, உம்முடைய அன்பை குறித்து, வல்லமை குறித்து மற்றவர்களுக்கு நான் சொல்லணும். அந்த கிருபை எனக்கு தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.